Hello friends, Ayyanar Thunai அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான ப்ரொமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ப்ரொமோவாக இருந்தாலும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பெரிய குழப்பத்தோட தான் ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு பக்கத்து சேரன் வந்து கார்த்திகாவை நினச்சி அப்படியே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கத்து சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாருமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா கார்த்திகாவுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துச்சு. நம்ம லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம் அப்படி நைட்டோட நைட்டாக பார்த்தோம்னா கார்த்திகா வீட்டுக்கு வந்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துட்டோம் ப்ரொமோவில் லாஸ்ட் எபிசோட்லேயே. இப்போ பார்த்தோன்னா அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா இப்போ வந்து சேரன் மாமா விட்டுட்டு நான் போக மாட்டேன்னு கார்த்திகா ஒரு போயிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்களாம் நாளைக்கு உனக்கு கல்யாணம், ஏமா இந்த நேரத்தில் இந்த மாதிரி பிரச்சனையை பண்ணிட்டு உட்காந்துருக்க, ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி தானே இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது தான் இப்போ அவங்க அப்பா வந்து உன் விஷயத்தில் நீ உறுதியாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி நடேசன் கேட்டார். எப்போ எப்பயுமே நம்ம நடேசன் ஹீரோ தானே, அதனால் வந்து தாலி எடுத்து கொடுத்து கட்டுறா தாலி இங்கேயே கல்யாணம் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ சேரனும் பார்த்தோம்னா கல்யாணம் கட்ட தாலி கட்டுறதுக்கு ஒரு மூமெண்ட் போகும்போது தான் இப்போ கார்த்தியோட வீட்டிலேருந்து அவங்க அப்பாவும் அம்மா கஸ்தூரியும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனை நடக்குது. வந்ததுக்கப்புறம் பிரச்சனையை தான் இன்னைக்கான ப்ரொமோவில் காட்டினாங்க. ஆனால் அந்த ப்ரொமோவில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். முதல்ல வந்து அவங்க ஆக்ரோஷமாக பேசினாலும் கடைசியில் பார்த்தோம்னா கார்த்திகாவும் உறுதியாக இருக்காங்க, நான் சேரன் மாமா விட்டுட்டு வரமாட்டேன் அப்படின்னு. அப்போ வீட்டில் இருக்கவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிலாவும் சொல்கிறாங்க, நாங்களாம் போய் யாரும் கார்த்திகாவை கூப்பிடல, கார்த்திகாவை தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போதே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இவங்க மேஜர், இப்போ நேராக போலீஸ் ஸ்டேஷன் போனாங்கன்னா ஏற்கனவே எப்படி சோழனுக்கும் நிலாவுக்கும் கல்யாணம் ஆனிச்சு அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் இவங்களால் எதுவும் பண்ண முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்து அவங்க என்ன தில்லாலங்கடி வேலை பண்ணணுங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே சேரனை கூப்பிட்டு வாப்பா கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா சேரன் ரொம்பவுமே நல்லவருங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். கூட்டு போய் என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தா, எப்படியாவது எங்கள் பொண்ணை எங்கள் கூட அமுச்சு வச்சிருப்பா, எங்களுக்கு மான மரியாதை முக்கியம், அங்கே பாரு கல்யாண ஏற்பாடெலாம் பண்ணியிருக்கோம், இப்போ பொண்ணு வரலன்னா எங்களுக்கு ரொம்பவுமே அவமானமாக போயிடும் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இப்போ சேரன் வந்து என்ன பேசுறது என்ன பதில் சொல்கிறதுங்கன்னு தெரியாமல் அப்படியே ரொம்ப கூனி குருவி போய் சூழ்நிலை கைதியாக தான் நின்றுக்கிட்டு இருந்தார். அப்படி தான் நமக்கு ப்ரொமோவில் காட்டியிருக்காங்க. சரி, நாளைக்கான கதை என்னங்கிற எதிர்பார்ப்பை ஒரு கெஸ்ஸிங்காக பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக சேரன் வந்து கார்த்திகாவுக்கு சமாதானம் சொல்லி தான் அனுப்பி வைப்பார். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு தான் நல்லவருங்கிறது தான் நமக்கு தான் தெரியுமே. ஏற்கனவே தான் அவரோட கல்யாணம் பொண்ணு பார்த்த விஷயமா இருக்கட்டும், நடந்த கதையாக இருக்கட்டும், ஆரம்பத்திலேருந்தே சேரன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவராக இருக்கிறார் அப்படிங்கிறதான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதனால் நாளைக்கு கார்த்திகா நீ போயிட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி தான் சமாதானம் சொல்லி கண்ணீரும் கம்பளமையாக நம்மளையும் ரொம்ப எமோஷனலாக கண் கலங்க வச்சு அமுச்சு வைப்பாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கண் கலங்குவாங்க. ஆனால் இதில் ட்விஸ்ட் என்னன்னா, இந்த தடவை கார்த்திகா சும்மா இருக்க மாட்டாங்க. கையெடுத்து கும்பிட்டு நீ என்ன சொன்னாலும் நான் இங்கேருந்து போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆக மொத்தத்தில் அதிரடியாக ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போது வழக்கம் போல் நம்ம ஹீரோ நடேசன் தான் இதுக்கு ஒரு அதிரடி தீர்ப்பு சொல்லி, அப்பா இடத்த காலி பண்ணுங்க, அங்கே கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது இந்த சந்தர்ப்பத்தில் கல்யாணம் நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பக்கத்து யோசிக்க தோணுது. ஏன்னா இந்த தடவையும் போயிட்டாங்க அப்படின்னா ஸ்டோரி வழக்கம் போல் கொஞ்சம் போரிங்காக மாறி போயிடும். அதனால் வந்து கல்யாணம் நடந்துடும். கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் நிறையா பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கான அந்த இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் என்னன்னு பார்த்துட்டு நம்ம சூப்பர் ஹீரோ பற்றி தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.